இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே மாலை வேளையிலே இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 44ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 44ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்போம்.
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை,
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும்
வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை உன் சந்ததியின் மேல் என் ஆவியை உன் சந்ததியின்
வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம். இந்த மாதத்திலே தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு வார்த்தையை நாம் தியானிக்கிறோம். உன்னுடைய சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். கர்த்தர் அற்புதமான தேவன், அவர் அதிசயமான தேவன். அவர் நம்மை உண்டாக்கினார், அவர் நம்மை சிருஷ்டித்தார். நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆதி முதற்கொண்டு அவர் நமக்கு தேவனாக இருக்கிறார். அவர்தான் எல்லாவற்றையும் படைத்தவர், உருவாக்கினவர், சிருஷ்டித்தவர். நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, தேவன் சொல்லுகிறார், தாகம் உள்ளவர்கள் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், எல்லாவற்றையும் படைத்தவர் அவர்தான். வெட்டாந்தரை உருவாக்கினவர் அவர்தான், சமுத்திரத்தை உருவாக்கினவர் அவர்தான், வானத்தை படைத்தவர் அவர்தான். இன்றைக்கு மனுஷருக்கு வேண்டிய சகலவிதமான நன்மைகளையும் உண்டாக்கினவர் அவர்தான். ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், தாகம் உள்ளவன் மேல் நான் தண்ணீரை ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை நான் ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே பூமியை தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஏன் பூமியை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்னா, மனுஷர் நிமித்தம், அவருடைய பிள்ளைகள் நிமித்தம், அவருடைய சந்ததி நிமித்தம், அவருடைய நீதிமான்கள் நிமித்தம் பூமியை தேவனாகிய கர்த்தர் பண்படுத்தி அதை ஆசீர்வதித்து அதற்குரிய எல்லா நன்மைகளையும் தேவன் தருகிறார். எப்படி ஆகிலும் மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையை திருப்தியாய் வாழ வேண்டும், சந்தோஷமாய் வாழ வேண்டும், சமாதானமாய் வாழ வேண்டும், அவன் ஆரோக்கியமாய் வாழ வேண்டும் என்று சொல்லிதான் கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேலே இவ்விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்கிறார். அவருக்கு பிரியமான அவருடைய ஜனத்தின் மேல் அவருடைய ஆசீர்வாதம் இறங்குகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதம் சொல்லுகிறது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் நோவாவை அவருடைய குடும்பத்தாரையும் பலுகி பெருகும்படியாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். பாருங்கள், ஒரு மனுஷனை கர்த்தர் வரவழைத்தார், ஒரு மனுஷனை தெரிந்து கொண்டார். அந்த மனுஷன் பேர் தான் ஆபிரகாம். ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் அவருடைய சந்ததியின் மேல் அவருடைய ஆசீர்வாதத்தை தேவன் தருகிறார். ஆபிரகாமுடைய மகனாகிய ஈசாக்கின் மேல் ஆசீர்வாதம் இறங்கி வருகிறது. ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவருடைய மகன் யாக்கோபை தேவன் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். இவர்கள் தான் முற்பிதாக்களின் தேவன், ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவனுமாகிய கர்த்தர் அவர் உங்களுக்கும் தேவனாயிருக்கிறார், அவர் எனக்கும் தேவனாயிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அவர் எல்லாருக்கும் தேவனாக இருக்கிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை படைத்த தேவன், உங்களை உருவாக்கின தேவன், தாயின் கருவிலே உங்களை முன்குறித்த நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருபோது நம்மை கைவிடவே மாட்டார். நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதி முதற்கொண்டு அவர் நமக்கு தேவனாய் இருக்கிறபடினால் இன்றைக்கும் அவர் நமக்கு தேவனாக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உன் சந்ததியின் மேல் என் ஆவியை நான் ஊற்றுவேன், ஆவியை நான் ஊற்றுவேன் என்று சொல்கிறார். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை நான் ஊற்றுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆகவே அவருடைய ஆவி, பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆவியானவர் எங்க உண்டோ அங்க விடுதலை உண்டு. ஆவியானவர் எங்க உண்டோ அங்கே சமாதானம் உண்டு. ஆவியானவர் எங்க உண்டோ அங்க தேறுதல் உண்டு. ஆவியானவர் எங்க உண்டோ அங்க ஆறுதல் உண்டு. ஆவியானவர் எவ்விடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நான் ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆவியானவரை குறித்து வேதம் சொல்லுகிறது. வாசித்து பாருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 32ஆம் அதிகாரம் வசனம் 15. ஏசாயா 32 15வது வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்பட மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்பட மட்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஆவியானவர் எங்கிருந்து வர்றார்னா, பரலோகத்திலிருந்து ஆவியானவர் இறங்கி வருகிறார். உன்னதத்திலிருந்து ஆவியானவர் இறங்கி வருகிறார். பிதாவின் ஆவியானவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் ஆவியானவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். இன்றைக்கு இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து தான் எழுதப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் வந்துட்டா அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுகிறவராய் இருக்கிறார். ஆதியில ஜலத்தின் மேல் அசைவாடின ஆவியானவர் தான் இன்றைக்கும் நம்முடைய சபையில தேவன் அசைவாடி கொண்டிருக்கிறார். நம்முடைய தேசத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். சபையின் மேல தேவன் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். பரிசுத்த பிள்ளைகள் மேல் தேவன் அசைவாடி கொண்டிருக்கிறார். அவர் இறங்குகிற எல்லா இடங்களிலும் ஒரு அற்புதங்கள் நடக்கும்.
ஆவியானவர் எங்கெல்லாம் இறங்கி வருகிறாரோ, அவருடைய சமூகம், அவருடைய பிரசன்னம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு மாற்றம் வரும். அவர் சபையில வந்தால் நிச்சயமாகவே சபையில ஒரு எழுப்புதலையும் மாற்றங்களையும் ஜனங்கள் காண்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆவியானவரை நாம் அழைக்க வேண்டும். உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்பட்டால் ஒழிய நம்முடைய வாழ்க்கை மாறாது. நம்முடைய வாழ்க்கை மாறணும் என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்திலே ஒரு பெரிய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் வர வேண்டும் சொன்னால், அது ஆவியானவர் இறங்கி வந்தால்தான் அது நடக்கும். ஆவியானவர் இல்லைன்னு சொன்னா எந்த ஒரு நன்மையை நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது, எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆவியானவர் வந்தாதான் நம் மேல இருக்கிற பாரங்கள் எல்லாம் வெளியே போகும். நம்முடைய முதுகின் மேலே, நம்முடைய தலையின் மேல இருக்கிற எல்லா நுகத்தடிகளையும் அவர் ஒழித்து போடுவார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மாலே தாங்க முடியாத பாரங்கள் இருக்கும். பலவிதமான பாரத்தோடு கூட இருப்போம். சில வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே பிசாசுடைய பிடியினாலே நாம் சிக்கி தவித்துக் கொண்டிருப்போம். இதிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்காது. ஏதோ ஒரு பாரம் நம்மளை அழுத்திக் கொண்டிருக்கும். அந்த அழுத்துதல் நிமித்தம் நிம்மதி இல்லாம, உறக்கம் இல்லாம, சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, ஆசீர்வாதம் இல்லாம, ஏதோ ஒரு சாத்தானால் கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை, அடிமைத்தனத்தின் வாழ்க்கை நம்ம வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆனால் இந்த இடங்களிலே சரி, நீ எந்த இடத்திலே காணப்பட்டாலும் ஆவியானவரே நீர் வாரும் என்று சொல்லி நாம் அவரை முழு இருதயத்தோடு விசுவாசித்து ஆவியானவரை நாம் அழைப்போம் என்று சொன்னால் அந்த ஆவியானவர் இறங்கி வந்து எல்லாவற்றிலும் நமக்கு விடுதலை தருவார். ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவரை நாம தான் அழைக்க வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவரே நீர் வாரும், ஆவியானவரே என் உள்ளத்திலே வாரும், என் இருதயத்திலே வாரும், என் உள்ளத்தை நிரப்புங்க ஆவியானவரே. எங்க வீட்டில வந்து இறங்கி வாரும் ஆவியானவரே, எங்கள் திருச்சபையில் இறங்கி வாரும் ஆண்டவரே. நீங்கள் எங்கே இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையிலே, கஷ்டத்திலே, நீங்கள் கண்ணீரிலே, கவலையில இருந்தாலும் ஆவியானவரை நீங்கள் அழைத்து பாருங்கள். ஆவியானவர் வந்தால் போதுங்க, ஒரு பெரிய கிரியை அங்க நடக்கும். ஒரு பெரிய பலத்த கிரியைகளை கர்த்தர் நடப்பிப்பார். வறுமை இருக்கிறதா, எழுமை இருக்கிறதா, கடன் பிரச்சனை இருக்கிறதா, சாபம் இருக்கிறதா, தீராத பிரச்சனைகள் இருக்கிறதா, எல்லாவற்றையும் ஆவியானவர் நீக்கி போடுவார். ஆவியானவர் வந்தால் மறுரூபம் நிச்சயம். ஆவியானவர் வந்தால் விடுதலை நிச்சயம். ஆவியானவர் வந்தால் அங்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாகும். ஆவியினாலே எல்லாம் ஆகும். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
மனுஷரால் ஆகா, தேவனால் எல்லாமே ஆகும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாவற்றையும் நடத்த முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆவியினால் எல்லாவற்றையும் அவர் நடத்துவார். ஆகவேதான் அவர் என்ன சொன்னார்னா, உன் சந்ததியின் மேலே என் ஆவியை நான் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேலே என் ஆவியை நான் ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சந்ததி ரொம்ப முக்கியம், நம்முடைய குடும்பம் ரொம்ப முக்கியம், நம்முடைய ஜனம் ரொம்ப முக்கியம். நம்முடைய சந்ததி தான் அவருடைய சந்ததியாக இருக்கிறது. தேவன் சொல்லுகிறார், ஆபிரகாம் யாக்கோபை பார்த்து, நான் உன் சந்ததியின் மேலே என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் நான் ஊற்றுவேன், ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அப்படியே ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 61ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 61ஆம் அதிகாரம் வசனம் 9 படிங்க.
அவர்கள் சந்ததியானது
அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும்.
சந்தானம் ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். அவர்களை பார்க்கிலும் யாவரும் அவர்கள்
அவர்களை பார்க்கிலும் யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்ளுவார்கள்.
ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள்.
நீங்களும் நானும் யாருடைய சந்ததிங்க? கர்த்தருடைய சந்ததி. அல்லேலூயா. நீங்களும் நான் யாருடைய சந்ததி?
கர்த்தரை.
அம்மா, கர்த்தருடைய சந்ததி. ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் கலங்குகிறீங்க? ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் நானும் அவருடைய சந்ததி, கர்த்தருடைய சந்ததி. ஆபிரகாமை அழைத்த தேவன், ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த தேவன், உன்னுடைய சந்ததியின் மேலே ஆசீர்வாதத்தை நான் ஊற்றுவேன். சில பேர் அவருடைய குடும்பங்கள் மேல ஒரு பெரிய பாரம். நீ சகோதர சகோதரி யாராயிருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்தின் மேலே எப்பேற்பட்ட பாரம், கண்ணீர், கவலையோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் புறம்பாக தள்ளப்பட்டிருக்கலாம், ஒதுக்கப்பட்டிருக்கலாம், தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆறுதல் சொல்ல எனக்கு யாருமே இல்லை என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். எனக்காக யார் இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். மற்றவர்கள் முன்னாடி நீ தாழ்த்தப்பட்டிருக்கலாம். நீ தாழ்த்தப்பட்ட ஜாதி என்று மற்றவர்கள் உன்னை சொல்லலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலே, அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் ஒரு மேன்மை. கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துகிறார், கர்த்தர் உன்னை உயர்த்துகிறார். எந்த இடத்துல நீ தாழ்த்தப்பட்டாயோ, எந்த இடத்துல நீ மறக்கப்பட்டாயோ, எந்த இடத்துல நீ ஒதுக்கப்பட்டாயோ, எந்த இடத்துல தனிமைப்படுத்தப்பட்டாயோ, அதே ஜனங்கள் நடுவிலே, அதே மக்கள் மத்தியிலே, அதே சமுதாயத்தின் மத்தியிலே, எல்லா ஜனங்களுக்கு முன்பாக, எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக நிச்சயமாகவே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன் சந்ததியிலே நீ மேன்மையாக இருப்பாய், உன் சமுதாயத்திலே நீ மேன்மையாக இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் வேதத்திலே நமக்கு கொடுக்கிற கர்த்தருடைய வாக்குத்தத்தம்.
எல்லா ஜனங்களுக்கு கண்களுக்கு முன்பாக நான் உன்னை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் இன்னும் இப்போது இருக்கிற ஆசீர்வாதத்தை காட்டிலும் 2 மடங்கு ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பார். 100 மடங்கு ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பார். 1000 மடங்கு ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பார். எல்லா மக்களை விட நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மற்ற ஜனங்களை விட நீ உயர்த்தப்பட்டிருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லா ஜனங்களை விட நீ மேன்மையாய் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் கர்த்தர் கொடுக்கிற நமக்கு வாக்குத்தத்தம். அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். அவர்களை பார்க்கிலும் யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள். எல்லாரும் வருகிறவர்கள் போகிறவர்கள் உன்னை அசட்டை செய்தவர்கள் எல்லாரும் இன்றைக்கு சொல்லுவார்கள், இவர்களை நாம் அற்பமாக எண்ணினோமே, இவர்கள் இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்களே, இது எப்படி என்று சொல்லி ஆச்சரியப்படுவார்கள் உன்னை குறித்து. இது நம்முடைய தேவன் உனக்கு செய்த மிகப்பெரிய அதிசயம். ஆமென். கர்த்தர் உன்னை அதிசயமாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். அவரை நம்பின ஒருவரையும் கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? கைவிடவே மாட்டார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அடுத்ததாக ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிப்போம். ஆதியாகமம் புத்தகத்திலே சந்ததியை குறித்து ஆபிரகாமை அழைத்த தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்த வசனங்களை கர்த்தர் கொடுக்கிறார். 12ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து பாருங்கள்.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு
கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார்.
இந்த தேசத்தை
ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சந்ததிக்கு, உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன்னுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை உருவாக்கின ஆண்டவர், உங்களை தெரிந்து கொண்ட ஆண்டவர், உன்னையும் உன் பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வீட்டிலே சாபம் இருக்கலாம், வீட்டிலே வறுமை இருக்கலாம், வீட்டிலே கடன் தொல்லைகள் இருக்கலாம். இனி